This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நார்மலாக வந்து இந்த பசும்பால் பசும்பாலுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? இந்த பசும்பாலுக்கு இணையான கால்சியம் நிறைந்த பானங்கள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். மேக்ஸிமம் பசும்பால் வந்து நிறைய பேர் குடிக்கிறோம், எல்லாருமே ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு தான், ஓகேங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வந்து விரும்பி கொடுக்கக்கூடிய ஒரு பால், ஓகேங்களா? இந்த பால் வந்து நம்மளுக்கு இந்த பால் குடிக்காமல் இருந்தாலும் சரி, இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன குடிக்கலாம், இதில் ஏன் நம்ம இந்த பால் குடிக்கிறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எலும்பு கால்சியம்காக தான் மேக்ஸிமம் பாலுங்கிறது நம்ம குடிக்கிறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் தசை செயல்பாடுகளுக்கும் நரம்பு சமிக்கைகளுக்கும் போன்ற உடல் செயல்பாடுகளுக்காக தான் கால்சியம் வந்து ரொம்ப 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 முக்கியம். உடம்புக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கால்சியம் ரொம்ப முக்கியம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம கண்டிப்பாக வந்து ஆக்டிவாக இருக்க முடியும், துருதுருன்னு இருக்க முடியும், சரிங்களா? கால்சியம்ங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் பானங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து கால்சியத்தை வழங்குறதுலே பசும்பால் தான் முக்கிய பெரிய ஒரு பங்காகவே இருக்குது. இருந்தாலும் அதற்கு வந்து சில பேர் வந்து அது குடிக்கவும் மாட்டாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு சில வேறு ஆல்டர்னேட்டிவாக வேறு சொல்யூஷன் கூட இருக்குது. அதாவது வேறு சில பானங்கள் கூட நம்ம கால்சியத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிற ப்ராடக்ட், அந்த மாதிரி இருக்கிற பொருள் கூட நம்ம குடிக்கலாம். அப்படி குடிச்சு கூட நம்ம வந்து இந்த கால்சியம் வந்து நம்ம உடம்புல வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பால் வந்து சில பேர்த்துக்கு வந்து பிடிக்காது, சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக நம்ம பால் குடிக்கிறதுனாலே நம்மளுக்கு கால்சியம் வந்து நம்மளுக்கு நிறைய சத்து கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து ரெகுலராக வந்து எல்லோரும் காலையில் எழுந்திரிச்சு வந்து ஃபஸ்ட்டாக குடிக்கக்கூடிய ஒரு இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பால் தான் குடிப்போம், ஓகேங்களா? அதேமாதிரி நைட்டு தூங்கும்போது மேக்ஸிமம் பால் தான் குடிப்போம். ஈவினிங் ஆயிடுச்சுன்னா எனக்கு டீ வேணும், பால் தான் குடிப்போம். மேக்ஸிமம் பால் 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 நம்ம லைஃப்பில் வந்து முக்கியமான ஒரு இடத்துல வந்து இந்த பால் தான் இருக்குது. ஏன் அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே போயிட்டு இரும்பு சத்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுக்கும் இங்கே ரெகுலராக வந்து நம்ம பால் குடித்து நம்ம சத்துமானம் வர வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் பாலுங்கிறது நம்ம லைஃப்பில் முக்கியமான ஒன்று. பட் ஆனால் அந்த பாலில் இருக்க சத்துமானம் இந்த பொருளையும் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு வேளை அதை குடிக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக இது கூட குடிச்சிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? அதுலேயே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆரஞ்சு ஜூஸ். ஆரஞ்சு ஜூஸில் பார்த்தீங்கன்னா எலும்புக்கு வந்து வலு சேர்க்கும் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின் டி சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து மேக்ஸிமம் குடிக்கலாம். மேக்ஸிமம் ஆரஞ்சு ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா அப்படி இதுலேயும் வந்து சிட்ரஸ் வந்து அதிகமாக இருக்குது. இருக்கிறதுனால இது வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு இது கூட பெரிய கால்சியம் வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? அது அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக நம்ம இந்த மாதிரி கூட குடித்து நம்ம வந்து அதுக்குண்டான இது வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம் பால். பாதாம் பால் வந்து கால்சியத்தை வழங்குறதுக்கு குறைந்த கலோரிகள் உள்ளதாகவும் பாதாம் பால் இருக்கிறது, ஓகேங்களா? கால்சியம் கொடுக்கறதுக்கு வந்து பாதாம் பால் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் குறைந்த கால்சியம் இருந்தாலுமே இந்த பாதாம் பால் நம்ம குடிக்கிறதுனால நம்மளுக்கு தே தேவையான அளவாவது நம்மளுக்கு கால்சியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பாதாம் பால் கூட நம்ம குடிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேங்காய் தண்ணீர். ஓகேங்களா? தேங்காய் தண்ணீர்னா என்ன? இந்த தேங்காய் தண்ணீர் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த கோகோனட் மில்க் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக வந்து தேங்காயிலேருந்து தண்ணி எடுத்து குடிக்கலாம். அண்ட் then வந்து இளநீல தண்ணியும் குடிக்கலாம். ரெண்டுமே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் தண்ணியில் வந்து கால்சியத்தை வழங்குறதுக்கு உடலுக்கு தேவையான எக்ஸ்ட்ரோலைட் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த தேங்காய் தண்ணீர் கூட நம்ம குடிக்கலாம். குடிக்கிறதுனாலேயே நம்மளோட உடம்புக்கு தேவையான வந்து கால்சியம் வந்து இந்த இதில் கூட நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் தண்ணீர் வந்து இப்படி கூட நம்ம குடிக்கலாம். குடிக்கிறதுனாலேயும் நம்மளுக்கு பெட்டராக வந்து சொல்யூஷன் கிடைக்கும். அண்ட் then பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இளநி தண்ணியும் குடிக்கலாம். இளநி தண்ணி மேக்ஸிமம் நிறைய பேர் எடுத்துக்கிறோம். சரிங்களா? உடம்பு டயர்டாக இருந்தாலும் சரி, சத்துமானம் வீக்காக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் நம்மளுக்கு மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு குடிக்கக்கூடிய ஒரு ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்மளுக்கு இளநி தான். அந்த இளநி குடிக்கிறதுனாலே நம்மளுக்கு நிறைய பெட்டரான சொல்யூஷன் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராகி மால்ட். சரிங்களா? இந்த ராகி மால்ட்டுங்கிறது கால்சியம் நிறைந்த தானியங்கள். இந்த ராகி மால்ட்டுங்கிறது அதுலேயே பேர்லேயே இருக்குது ராகிங்கிறது. நம்ம உடம்புக்கு வந்து ராகி வந்து தேவையான கால்சியத்தை கொடுக்கறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து செய்யப்படும் வந்து ராகி மால்ட் வந்து எலும்புக்கு தேவையான ஊட்டச்சத்து அனைத்துமே இதில் கொடுக்கும். மேக்ஸிமம் பிறந்த குழந்தை ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்லேருந்தே நம்மளுக்கு வந்து ராகி ராகி கூழ் தான் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கனாலே நம்மளுக்கு ராகி கூழ் தான். அந்த ராகி கூழில் அவ்வளோ சத்துமான இருக்கிறங்கிறத பிறந்த குழந்தையிலேருந்தே அது கொடுக்குறோம். அது கொடுக்கறதுனாலே குழந்தைகளுக்கு தேவையான சத்துமானமும் அதுலேயே கிடக்கும். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் மேக்ஸிமம் இந்த ராகி கூழ் தான் குடிக்கிறோம். அந்த ராகி மால்ட்டு குடித்தாலும் கூட நம்மளுக்கு எலும்புக்கு தேவையான வலு வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் இது எல்லாமே நம்ம கொடுக்கறதுனாலே நம்மளுக்கு தேவையான அளவு நம்மளுக்கு கால்சியம் வந்து இதுலேயே கிடைக்கும். அண்ட் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழம். சரிங்களா? அத்திப்பழங்கிறது மேக்ஸிமம் வந்து இதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது நம்மளுக்கு. சரிங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா இது நார்மலாக வந்து நிறைய அத்திப்பழம் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் தேவையான அளவுக்கு நம்மளுக்கு ரத்தம் வந்து ஊறும். சரிங்களா? கால்சியம் கிடைக்கும், இரும்பு சத்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இந்த அத்திப்பழம் ஜூஸ்லேயே நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா கால்சியத்தின் நல்ல ஆதாரமாகவே இருக்கும். இந்த அத்திப்பழம் ஜூஸ் பார்த்திங்கன்னா எலும்புகள் மற்றும் தசைகளை வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ மேக்ஸிமம் இந்த அத்திப்பழம் ஜூஸ் கூட நம்ம குடிக்கலாம். இப்போ உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த வந்து நம்ம நிறைய எங்கள் ஸ்கூல்லேயே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த அத்திப்பழங்கிறது இருக்கும். சரிங்களா? அந்த ஸ்கூ அந்த அத்திப்பழத்தையும் வந்து நிறைய பேர் நாங்களாம் வந்து இது என்னடா காய் அப்படின்னு நினைப்போம். பட் ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அதை பிச்சுட்டு போய் வீட்டில் போய் காய வச்சு அது இது பண்ணி கூட நம்ம சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதுனாலே அவங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நம்மளுக்கு அந்த வயசில் நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அத்திப்பழம் ஜூஸ் குடிக்கிறதுனாலே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது குடிக்கிறதுனாலே தேவையான அளவு கால்சியம் கிடைக்குது அப்படிங்கும்போது தாராளமாக நம்மளுக்கு கூட குடிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுனாலேயே நம்மளுக்கு தேவையான சத்துமானம் கிடைக்கும். அண்ட் then ragi பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே குடிக்கக்கூடிய ஒரு இதுதான். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ராகி கூழ் காய்ச்சி பிடிக்கல அப்படின்னா கூட இந்த மாவு வாங்கி நம்ம ராகி மால்ட்டாட்டை பண்ணி கூட குடிக்கலாம். ஓகேங்களா? இதில் தேவையான அளவுக்கு வந்து ந இது வந்து கரும்பு சர்க்கரை சேர்த்திட்டு கூட நம்ம வந்து கூழ் காய்ச்சி கூட குடிக்கலாம். அப்படி குடிக்கிறதுனாலேயும் நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம பால் குடிக்காமல் இருக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சொல்யூஷன் இருக்குது. ஓகேங்களா? இது அஞ்சுமே நம்ம குடிக்கலாம். ஓகேங்களா? அஞ்சுமே ரெகுலராக குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் பால் குடிக்காத நேரத்தில் இந்த மாதிரி இருக்கிற பொருள் வந்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம குடிக்கிறதுனாலே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து கால்சியம் வந்து இதில் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு பதிலாக கூட இது குடிக்கலாம். நிறைய பேர் பால் பிடிக்காதவங்க இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம் இப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இதில் படித்தேன். ஸோ அதுதான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then பாதாம் பாலும் நம்மளுக்கு நிறைய சத்துமானம் இருக்குது. ஏன் சரிங்களா? ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து பாதாம் பால் வந்து நிறைய பேர் விரும்பி குடிப்பாங்க. நிறைய பேர் சூடாகவும் குடிப்பாங்க, நிறைய பேர் வந்து ஜில்லுன்னு குடிப்பாங்க. இந்த மாதிரி குடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து நம்ம குடிக்கிறதுனாலேயே நம்மளுக்கு தேவையான அளவு சத்துமானம் வந்து இதிலேயே கிடைக்கும். பசும்பாலுக்கு வந்து நிகராக இல்லைன்னாலும் ஓகேங்களா, தேவையான கால்சியம் கொடுக்கறதுக்கு இது எல்லாமே ஓகேங்களா, இங்கே இருக்கிறது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே ஆரஞ்சு ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து துரு துருவாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதில் சிட்ரஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஃபுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். இப்படி குடிக்கிறதுனாலையும் தேவையான கால்சியம் வந்து நம்ம இதன் மூலியமாகவே பெற முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.